அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நுரையீரல் பாதிப்பு உள்ளவர்கள், ஆஸ்துமா நோய் பாதிப்பு உள்ளவர்கள், மூச்சு திணறல், மூச்சிறைப்பு போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கிறவங்க, வேறு ஏதாவது மார்பு கூட்டில் ஏதாவது பாதிப்பு இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான வந்து ஒரு டயட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக மூச்சு பிரச்சனை வந்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் நுரையீரலுக்குன்னு சொல்லிட்டு இதுதான் வந்து பெஸ்ட்டு டயட் அப்படின்றது நமக்கு வந்து தனியாக வந்து கிடையாது. நாம் நுரையீரலை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வந்து இருக்குது. ஒன்று வந்து இம்யூனிட்டி குறையிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. இரண்டாவது ரிப்பீட்டடாக அன்வான்டாக வந்து நடக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ். மூன்றாவது நம்மளுடைய உணவு செரிமான மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். நான்காவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மஸ்குலோஸ்கெலிட்டல் சிஸ்டம் சொல்லும் இல்லையா, அந்த தசை பகுதிகள் வேலை செய்வதில் இருக்கக்கூடிய சிறு சிறு பாதிப்புகள். இவ்வளோ பாதிப்புகளும் நுரையீரல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ அதற்கெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக உடலுக்கு தேவையான உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய ஆஸ்துமா நுரையீரல் பாதிப்புகளை நம்ம வந்து வரவிடாமல் தடுக்க முடியும். முதல்ல நம்ம உடலுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் செய்யக்கூடிய உணவுகள் நம்ம வந்து எடுத்துக்கிறணும். நம்மளுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய அந்த உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வகையான சமையல் எண்ணெய்கள். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் எந்த அளவுக்கு வந்து அதில் வந்து இருக்குமோ அதே போன்று இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் மிக அதிகமாக வந்து இருக்கும். அப்படி நம்ம வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பனன்ட்ஸ் நிறைய இருக்க உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ஏற்கனவே நிறைய நம்ம வந்து வீடியோக்களில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். பொதுவாக விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான் வந்து முத எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ஈஸியாக எளிதில் எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடியது நெல்லிக்காய். அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை போன்ற அனைத்து வகையான பழங்களிலும் இந்த விட்டமின் சி அதிகமாக வந்து இருக்குது. இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸையும் வந்து செய்யக்கூடியது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக வந்து இருக்கும். அடுத்தது நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய தினமும் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதுக்கடுத்து இஞ்சி, மூன்றாவது பூண்டு. இந்த மாதிரியான உணவுகள் அனைத்திலும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் செய்யக்கூடிய முக்கியமான காம்பனன்ட்ஸ் இதிலெல்லாம் வந்து இருக்குது. ரைட். ஸோ இப்போ இந்த உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நமக்கு இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அப்படின்றது தேவையில்லாமல் நம்மளுடைய உடலில் சில இடங்களில் முக்கியமாக நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு போன்ற திசுக்களில் நடக்க விடாமல் வந்து தடுத்து நிப்பாட்டும். அடுத்தது நம்மளுக்கு நம்மளுடைய தினந்தோறும் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய்கள். சமையல் எண்ணெய்கள் நம்ம வந்து சொல்லும் பொழுது இன்னைக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெய், கடல் எண்ணெய் போன்றவற்றை சுத்தமான முறையில் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களை பயன்படுத்துவது நல்லது. முக்கியமாக இதில் நம்ம வந்து பொரித்த உணவுகளை நம்ம வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு உடலுக்கு ஒரு ஆ ஒரு மனிதனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து போதுமானது தான். நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் அவங்களுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் நம்மளுக்கு வந்து போதும். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சமையல் எண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அதை விட அதிகமாக நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் காம்பனண்ட் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது வேறு அடுத்தும் சில உணவுகளில் வந்து இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். சில வகையான நட்ஸ், பாதாம், வால்நட், அதுக்கப்புறம் முந்திரி, கடலைப்பருப்பு, இது போன்ற உணவுகள்லாம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. பாதாமில் அதிகமாகவே இருக்குது. அதற்கடுத்து நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய கடலைப்பருப்பு, அதுலேயும் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் உடலுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை இது வந்து கண்ட்ரோலில் வந்து வைக்கும். அடுத்தது இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்லாம் நமக்கு வந்து அன்வான்ட் நடக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு தேவையான உணவுகள் நம்ம வந்து எடுத்துட்டோம். அடுத்து நம்மளுடைய மூச்சுக்குழாய் பகுதியில் ஏற்படக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன்ஸை வந்து நம்ம வந்து எப்படி தடுத்து நிப்பாட்டுறது? அப்போ நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சில உணவுகள் நம்ம வந்து எடுத்துக்கிறணும். பொதுவாக இம்யூனிட்டி வந்து அதிகமாக வந்து இருக்குனாலே இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிற பொழுது இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இம்யூனிட்டியை வந்து அதிகமாக அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இது போன்ற உணவுகளில் இம்யூனிட்டியை அதிகமாக உருவாக்கக்கூடிய திறன் இருக்கும். அப்போது நாம் இந்த உணவுகள் எது எது இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உணவுகள் இங்கே இருக்குது. விட்டமின் சி ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் வந்து நிறையா வந்து இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பழங்கள் நம்ம வந்து எடுத்துக்கிற பொழுது துவர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் நம்ம வந்து விட்டமின் சி வந்து சேர்த்து மாதுளை, கொய்யா, பப்பாளி, திராட்சை போன்ற உணவுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைந்த அளவுக்கு விட்டமின் சியும் வந்து இருக்குது. மற்ற விட்டமின் ஏ, டி, கே போன்ற சத்துக்களும் இதில் வந்து இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம வந்து இதை சொல்லலாம். இன்னும் நிறையா வந்து இருக்குது. நம்ம வந்து எடுத்துக்காட்டுக்கு சில உணவுகளை சொல்லியிருக்கோம். அடுத்தது இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு எளிதாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய வந்து ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு அதிக அளவுக்கு இரும்பு சத்து வந்து இருக்குது. அடுத்தது நாம் சாப்பிடக்கூடிய முருங்கைக்கீரை, அதுவும் இன்னைக்கு நம்மளுக்கு அதிகமான இரும்பு சத்து இருக்கக்கூடிய ஒரு கீரை வகையினாலே அது முருங்கைக்கீரை தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து அனைத்து வகையான கீரைகள், பழங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரும்பு சத்து நிறையா வந்து இருக்குது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வந்து ஒரு உணவுப் பொருள் அப்படின்னீங்கன்னா பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள்கள். முக்கியமாக நம்ம வந்து இன்னைக்கு இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு சில உணவுப் பொருள்கள் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லும்பொழுது இந்த கருப்பட்டியை ஒரு முக்கியமான உணவுப் பொருளை சொல்லுவோம்.
அதே நேரத்தில் இருமல் ஜலதோஷம் ஏற்படும் பொழுது பாலில் ஏதாவது மஞ்சள் கலந்து வந்து சாப்பிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதோட பனங்கற்கண்டு நம்ம வந்து சேர்த்துப்போம். காரணம் என்ன அப்படின்னா இதில் வந்து இம்யூனிட்டியை டெவலப் பண்ணக்கூடிய காம்பனன்ட்ஸ்லாம் வந்து இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து இம்யூனிட்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன வந்து உணவுகள்லாம் இருக்கோ அதை நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்தது நம்மளுக்கு ஜென்ரலாக நம்மளுடைய உணவுக்கு உடலுக்கு ஜீரண சக்தி வந்து அதிகமாக வந்து இருக்கணும் அப்படின்னா நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள் நம்ம வந்து எடுத்துக்கிறணும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நம்மளுடைய செரிமான மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த மலச்சிக்கல். மலச்சிக்கலுக்கு வந்து முக்கியமான காரணம் நார்ச்சத்து இல்லாத உணவுப் பொருளை அதிகமாக நம்ம வந்து சாப்பிட்றது. முக்கியமாக பொரித்த உணவுகளும் நார்ச்சத்து இல்லாத ஜீரோ கலோரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் அதிகமாக சாப்பிடுவது தான். அப்போ நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள் நம்ம வந்து நிறையா வந்து எடுத்துக்கணும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி பல வகையான பழங்கள்ல வந்து இருக்குது. இன்றைக்கி வாழைப்பழம் நம்ம வந்து எடுத்துக்கிறலாம். வாழைப்பழத்துலேயே நம்மளுக்கு நிறையா நார்ச்சத்து இருக்குது. அதுக்கடுத்து கொய்யா பழத்துலேயும் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது போக நம்மளுடைய அன்றாட உணவு தேவையில் பெரும்பங்கு வகிக்கிறது அரிசி தான். முடிந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக உள்ள அரிசி, கோதுமை போன்ற உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது சிறுதானியங்கள் நிறையா வந்து இருக்குது. சோளம், கம்பு, ராகி, கேழ்வரகு, சாமை, இந்த மாதிரி நம்ம வந்து இதிலும் கார்போஹைட்ரேட் அதிகமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இது ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக வந்து இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் அனைத்துலேயுமே நார்ச்சத்து வந்து அதிகமாக வந்து இருக்கும். நம்மளுக்கு மோஷன் போகும்போது ரொம்ப இறுக்கமாக வந்து இல்லாமல் அது ஃப்ரீயாக வந்து போகும். இந்த நார்ச்சத்தோட வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பல்கி ஸ்டூல்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய மலம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து போகும். நம்மளுக்கு எந்த ஒரு மலச்சிக்கல் ஏற்படாத வந்து வண்ணம் இது வந்து இருக்கும்.
இது நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிறலாம். நாம் தினமும் எடுத்துக்கக்கூடிய அந்த உணவோட தண்ணீர் மிக சரியான அளவு நம்ம வந்து எடுத்துக்கிறணும். நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களை சொன்ன மாதிரி சாதாரணமாக மூன்று முதல் ஐந்து லிட்டர் தண்ணீர் வந்து தினமும் அருந்துவது உடலுக்கு நல்லது. இது ஆண் பெண் அவர்களுடைய எடை, உயரம், அவங்க வாழக்கூடிய சூழ்நிலை, செய்யக்கூடிய வேலைகள், அவங்க இருக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் வந்து பொறுத்து அவங்களுடைய அன்றாட தண்ணீருடைய அருந்தும் திறன் வந்து கூடுவதற்கோ குறைவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று முதல் ஐந்து லிட்டர் வந்து தண்ணி வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் இன்னைக்கு இந்த ஃபைபர் வந்து எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து நீர் எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பல பேருக்கு வந்து மலச்சிக்கல் வருவதற்கு முக்கியமான காரணம் உடலுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீர்ச்சத்து வந்து இல்லாமல் வந்து போகிறது. நீர்ச்சத்து வந்து அதிகமாக வந்து இல்லை அப்படின்னா நம்மளோட உடம்புல வந்து இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும் பொழுது இங்கே மலம் கழிக்கும்போது ரொம்ப வந்து அவங்களுக்கு இறுக்கமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. அப்போ உடலுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீர்ச்சத்து வந்து எடுத்துக்கணும். இது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்துன்றது வந்து நம்ம வெறும் தண்ணீர் மட்டும் வந்து கிடையாது. இந்த தண்ணீர் வந்து இருக்கக்கூடிய மற்ற காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து தான். ஏன்னா நம்ம வந்து சில பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தர்பூசணி போன்ற சில பழங்கள்லாம் அதிக அளவுக்கு நீர் சத்து தான் வந்து இருக்குது. அப்போ நம்ம வந்து தண்ணி மட்டும்தான் ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு லிட்டர் குடிக்கணுன்ற கணக்கு வந்து கிடையாது. நம்ம வந்து எல்லா உணவுகள்லையும் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணீர் சத்து வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணீர் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து போதும். ரைட். இப்போ நம்மளுக்கு இவ்வளோ உணவுகள் நம்மளுக்கு வந்து மிக வந்து உடலுக்கு மிக மிக முக்கியம். இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய முக்கியமாக இந்த நுரையீரல் திசுக்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம வந்து குறைக்க முடியும். அதை சுற்றியுள்ள அந்த தசைகள் நல்லா வந்து வேலை செய்வதற்கு, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன திசுக்கள் நன்றாக வேலை செய்வதற்கு நம்ம தேவையான உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நாம் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படின்றத வந்து விட என்னென்ன உணவுகள் எடுத்துக்க கூடாதுன்றதை நல்லா வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நம்மளுக்கு நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளுக்கு இன்னைக்கு முக்கியமான காரணம்னு சொல்கிறது இரண்டே விஷயம்தான். ஒன்று உணவு, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளோட லைஃப் ஸ்டைல், ரெண்டும் தான்.
முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். பொதுவாக இன்றைக்கி நம்மளுக்கு இந்த மூச்சு பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி பல வகையான புகைப்பழக்கங்கள், பேட் ஹேபிட்ஸ், அதுக்கப்புறம் சாலையோரங்களில் ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல வந்து குடியிருக்கிற இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பற்றி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது நம்ம வந்து சொல்லியிருக்கோம், எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃபுட்டுலாம் வந்து என்னென்ன நம்ம வந்து எடுத்துக்கிற கூடாது அப்படின்றதுல நம்ம வந்து கவனமாக வந்து இருக்கணும். பொதுவாகவே நம்ம எண்ணெயில் வந்து பொரித்த உணவுகள் இன்றைக்கி நிறைய நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய சாலையோர கடைகளில் கிடைக்கக்கூடிய உணவுகள், துரித உணவுகள் மற்றும் பல வகையான உணவுகளை நம்ம வந்து சாப்பிட்றோம். ஸோ இப்போ இது அனைத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுத்தமாகவும் இருக்காது, சுகாதாரமாகவும் வந்து இருக்காது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல கெட்ட கொழுப்புகளும் இதில் அதிகமாக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட இம்யூனிட்டியை வந்து குறைக்கும். உடலில் வந்து இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து ஒன்றுமே இல்லாத காரணத்தினால இது மோஷன் போகிறதுல நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்குரிய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதே பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். நம்மளுடைய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸையும் இது ஸ்டிமுலேட் பண்ணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை இது வந்து ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஜங்க் ஃபுட்டை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ரைட். அதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பேக்கடு ஃபுட். இன்றைக்கி பேக்கரி உணவகங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடைக்கக்கூடிய பல உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதனுடைய மூலப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா மைதா தான். மைதா மாவை பயன்படுத்தி வந்து தயாரிக்கக்கூடிய வந்து முக்கியமான சில உணவுகள்லாம் நிறைய நம்மளுக்கு வந்து இருக்குது. அந்த உணவுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு பல பேருக்கு பால் சாப்பிட்டாலே வந்து டைஜஷன் வந்து ஆகாது. வயிறு வந்து ஒரு மாதிரி உப்பிசம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். டைஜஷன் ப்ராசஸ் லேட்டாக வந்து நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகளை அவங்க வந்து எடுத்துக்கிறத முதல்ல வந்து அவாய்ட் பண்ணிக்கிறணும். இல்லை இவங்க அப்படின்னீங்கன்னா பால் இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான புரோட்டீன் வந்து இருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், பாலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் லிக்விடிட்டியை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கிற மாதிரி வச்சு நம்ம வந்து சாப்பிடலாம். ஏன்னா இன்னைக்கு பால் பொருள்களில் நம்மளுக்கு நிறையா பல விதங்கள்லாம் நம்மளுக்கு வந்து எடுத்துக்கிட்டு வந்து இருக்கும். பாலவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டை காய்ச்சி டோண்டு மில்க்குன்னு நம்ம இன்னைக்கு நிறையா வந்து பயன்படுத்துகிறோம்.
அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுத்து நெய், வெண்ணெய், பாலாடை கட்டி இந்த மாதிரி போன்ற உணவுப் பொருட்களை நம்ம வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதிலெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் இது ஜீரணமாகக்கூடிய அந்த டைமிங் ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப லேட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அப்போ இந்த மாதிரியான உணவுகளை ஒன்று சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும், இல்லாட்டி வந்து லேட் நைட்டில் இது வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இது வந்து எடுத்துக்கிறதா இருந்தால் மத்தியானம் சாப்பிடுங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குவான்டிட்டி வந்து கொஞ்சம் வந்து மினிமம் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு வந்து உடலுக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வந்து ஏதாவது இருப்பவர்களுக்கு இதை வந்து எடுத்துக்கிறதுனால வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம வந்து தவிர்க்க முடியும். அடுத்தது இன்னைக்கு நம்ம வந்து வெளியில் வந்து போனாலே இன்னைக்கு ஃபுட்டு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நிறையா வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து சேர்த்த வந்து ஃபுட்டு நிறையா சாப்பிட்றோம். ஏன்னா நம்ம அன்றைக்கி கடைகளில் வந்து பேக் பண்ணால் ஏதாவது ஒரு ஃபுட்டு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதோடைய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக குறிப்பிட்டிருப்பதை நம்ம வந்து பார்த்துக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா அதில் உணவு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில வகையான ப்ரிசர்வேட்டிவ் வந்து மிக்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம வந்து செயற்கையாக வந்து நம்ம வந்து பலவிதமான ப்ரிசர்வேட்டிவ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னீங்கன்னா அந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. முக்கியமாக இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது. இது வந்து நுரையீரல் திசுக்களில் தான் வந்து நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது வந்து கிடையாது. உடலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மசில்லையும் இதுவும் ஸ்டிமுலேட் பண்ணும், ஜாயின்ஸ்லையும் ஸ்டிமுலேட் பண்ணும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட் வெசல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலவித வந்து திசுக்களுக்கு இது வந்து இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், அன்வான்டாக ஸ்டிமுலேட் பண்ணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிந்த அளவுக்கு வந்து பாக்கெட் உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக மிக்ஸ் பண்ணியிருக்க உணவுகள், இதெல்லாம் நம்ம வந்து உணவுகளெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு உடலில் வந்து இந்த செல் டேமேஜ் நடக்கிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி பல பேர் வந்து அதிகமாக வந்து விரும்பி வந்து அருந்தக்கூடிய குளிர்பானங்கள். இன்றைக்கி வந்து எல்லா குளிர்பானங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இயற்கையான முறையில் வந்து தயாரிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா வந்து கிடையாது. ஏன்னா நேச்சுரல் ஜூஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா வந்து பேக்கடு ஃபுட்லேயுமே வந்து இருக்கிறது வந்து கிடையாது. நம்ம அதோட கண்டென்ட்ஸ்லாம் வந்து படித்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பத்து பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி இருபது பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டேஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன ஃப்ளேவர் வந்து வேணுமோ அந்த ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம குடிக்கக்கூடிய பலவிதமான குளிர்பானங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ள கேஸ் கார்பனேட்டட் வாட்டர் தான் அதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மட்டும்தான் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவையூட்டிகள், கலர், எல் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ரசாயனங்கள் தான். ஸோ அதையும் நம்ம வந்து குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய செரிமான மண்டலத்துக்கும் நல்லது வந்து கிடையாது. அதை தொடர்ந்து உள்ளே இருக்கக்கூடிய நம்ம வந்து உடலில் இருக்கக்கூடிய பலவித திசுக்களுக்கும் அது வந்து நல்லது வந்து கிடையாது. முடிந்த அளவுக்கு குளிர்பானங்களை வந்து தவிர்ப்பது மிக மிக நல்லது. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தினமும் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை, உப்பு இரண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அளவாக வந்து இருக்கணும். அதிக அளவுக்கு இனிப்பு வந்து இருக்கக்கூடிய உணவுகளையும் சரி, அதிக அளவுக்கு காரம் இல்லாட்டி உப்பும் நிறைந்த உணவுகளையும் சரி நம்ம வந்து எடுத்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது பொதுவாக வந்து மூச்சு பிரச்சனை வந்து இருப்பவர்களுக்கு இது வந்து உடலுக்கு பலவித வந்து பாதிப்புகளை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வந்து இருக்கும். இது சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிகராக வந்து செயல்படும். இருக்கக்கூடிய வந்து அந்த சின்ன சின்ன வந்து பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய நிறையா வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான வந்து உணவுகளெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நாம் இந்த நுரையீரல் பாதிப்பு வரவிடாமல் தடுக்கலாம். அதே நேரத்தில் ஏற்கனவே நுரையீரல் பாதிப்பு இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாகாமல் வந்து பார்த்துக்கலாம். ரைட். கடைசியாக நம்ம வந்து இதில் ஒரு முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, எல்லா நுரையீரல் பாதிப்பு இருப்பவர்களுக்கும் எல்லா உணவும் வந்து ஒத்துக்கிறாது ஒத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லா உணவுகளும் இவர்களுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா ஜலதோஷம் பிடிக்கும், நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டால் ஜலதோஷம் பிடிக்கும், ஆப்பிள் சாப்பிட்டா ஜலதோஷம் பிடிக்கும், இல்லாட்டி ஏதாவது தண்ணி மாற்றி குடித்தா ஜலதோஷம் வந்து பிடிக்கும், இந்த மாதிரி சொல்கிறத நம்ம நிறையா வந்து கேட்டிருப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய உணவுகளாகவே இருந்தாலும் சில உணவுகள் நமக்கு வந்து ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் எல்லா வந்து உணவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒத்து போகுன்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லவே முடியாது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிர்காலங்களில் மோர் தயிர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து ஒன்றுமே வந்து பண்ணாது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஒரு குளிராக வந்து இருந்தாலும் கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகும் பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை எதுவுமே வந்து ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு நுரையீரல் பாதிப்பு இருப்பவர்களுக்கு உடலுக்கு தேவையான சில முக்கியமான ஃப்ரூட்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கனாலே இவங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அந்த டயட்டில் நம்மளுக்கு உணவு உடலுக்கு என்ன மாதிரியான உணவுகள் வந்து ஒத்துக்கிறோம், எந்தெந்த மாதிரியான உணவுகள் ஒத்துக்கிறாது அப்படின்றத பார்த்துட்டு நாம் தேவையான அளவுக்கு நமக்கு வந்து டயட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்.
அதோட நீங்கள் மற்ற மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சிகள், மெடிடேஷன், யோகா, ஏரோபிக் எக்ஸசைஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து தினமும் ஏதாவது பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம இந்த நுரையீரல் பாதிப்பு அதிகமாகுவதையோ அல்லது வருவதையோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.